ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தாலே நாடும் நாட்டு மக்களும் ரெண்டு துண்டா பிளந்துற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிதான் அதை கடுமையா எதிர்த்து வந்தாங்க பாஜக. அப்படி சொன்ன பாஜக அரசு எப்படி திடீர்னு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கக்கூடிய கேள்விதான் டெல்லி அரசியல் வட்டாரத்துல ரொம்பவே பரபரப்பா பேசப்படுது. இதை பத்தி நம்ம nxtwave team பல சோர்ஸ்ல விசாரிச்சோம். எல்லாரும் சொன்னக்கூடிய ஒரே பதிலு பீகார் அப்படின்னு கை காட்டுறாங்க. பீகார் தேர்தல் தான் இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாநிலத்தோட தேர்தலுக்காக தங்களோட ஒட்டுமொத்த கொள்கைக்கும் சவால் விடக்கூடிய ஒரு விஷயத்தை, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்ப ஒத்துக்குமா பாஜக அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சா, பாஜக தேசிய கட்சிகளை பார்த்தெல்லாம் பயப்படலைங்க. ஆனா மாநில கட்சிகளை கண்டாலே அவங்களுக்கு பயங்கரமான அலர்ஜி. அதனாலதான் ஒவ்வொரு மாநில கட்சியும் காலி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே எந்த சமரசத்துக்கும் தயாராயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாம பீகாரை பொறுத்தவரை தலித்துகள், இஸ்லாமியர்கள் ஆதரவு இனி எப்போதுமே பாஜகவுக்கு இல்லை அப்படிங்கிறதான் இப்ப உள்ள நிலைமை அப்படின்னு சொல்றாங்க. பின்தங்கிய வகுப்பினர்லாம் லாலு பிரசாத் யாதவ் கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் பக்கம் ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. தேஜஸ்வி யாதவோட செல்வாக்கும் அங்க கொஞ்சம் கொஞ்சமா கூடிட்டு இருக்கு. இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒண்ணுதான் சரியா இருக்கும் அப்படின்னு பாஜகவை ஏற்கனவே அந்த மைனாரிட்டி ஆட்சிய மத்தியில தாங்கி பிடிச்சிருக்கக்கூடிய நிதிஷ்குமார் தான் ஒத்த கால்ல நின்னு சாதிச்சிருக்காராம். பிரதமர் மோடியும் வேற வழி இல்ல, அவர் சொல்றது சரிதாங்க அப்படின்னு அதை ஆமோதிச்சிருக்காராம். இதையெல்லாம் அடுத்துதான் இந்த அதிரடியான அறிவிப்பே வெளியாயிருக்கு. ஆனா இதெல்லாம் வெறும் கண் துடைப்பு தாங்க அப்படின்னு சொல்றாங்க பாஜகவோட பல்ச நல்லா தெரிஞ்சவங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்போட ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறதுக்கே பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் தேவை. ஆனா மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது எவ்வளவு தெரியுமா? வெறும் ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி தான். இதுல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே பட்ஜெட் உரையில சொல்லியிருந்தாங்க. அதாவது தேவைப்படுற பணத்தை விட இருபத்தி நான்கு மடங்கு குறைவாதான் ஏற்கனவே மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கே ஒதுக்கியிருக்காங்க. இதுல ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு தேவையான நிதியை பத்தி மத்திய அரசு வாயே திறக்கலங்க. பிரஸ் மீட்டை எப்படி சந்திக்காத மோடிஜியை போலயே இந்த விஷயத்திலையும் வாயே திறக்காம சைலண்டாவே இருக்காங்க பாஜக. அது மட்டும் இல்லாம நாடு முழுசும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னா முப்பத்தி மூணு லட்சம் பேரு வேலை செய்யணும். இவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கறதுக்கே ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிரும். அதெல்லாம் மட்டும் இல்லாம மக்கள் தொகை கணக்கெடுப்புனாலே முப்பது கேள்வி கேட்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு வரும்போது என்ன ஜாதி, என்ன உட்பிரிவு, பொருளாதார நிலை என்ன, என்ன தொழில்னு பல்வேறு கேள்விகளை அடிஷனலா சேர்க்கணும். அப்படி இருக்கும்போது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்ப தொடங்கும், எப்ப முடிவடையும்னு எந்த டீட்டெயிலையுமே மத்திய அரசு சொல்லல.
நாட்டோட பெரிய கட்சியான காங்கிரஸ் கட்சியவே காலி செஞ்ச பாஜக ஒரே ஒரு ஸ்டேட்ல எலெக்ஷன் நடக்குதுன்னு இவ்வளவு சமரசம் செய்யுமா அப்படின்னு கேள்வி கேட்டா அதுதாங்க பாஜகவோட இயல்பு. அதுக்கு ஒரே பதில் அதிமுகவோட அவங்க கூட்டணி வச்சுக்கிறதுக்காக பாஜகவோட அசைக்க முடியாத சக்தி அப்படின்னு தமிழ்நாட்டு தொண்டர்கள்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடின அண்ணாமலையவே தூக்கி கடாசிட்டு நயினார் நாகேந்திரனை மாநில தலைவர் ஆக்கலையா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க டெல்லி சூழலை நன்கு உணர்ந்தவங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு அடித்தட்டு மக்கள் முன்னேறிட்டாங்க, அதனால இனிமேலாம் இடஒதுக்கீடு எல்லாம் தேவையில்லைங்க அப்படின்னு எங்க பாஜக சொல்லிருமோ அப்படின்னு அச்சப்படுற ஒரு தரப்பினரும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் பதிலு பாஜகவோட அடுத்தடுத்த நடவடிக்கைகள்ல தான் தெரிய வரும். நாமளும் அதை பொறுத்திருந்தே பார்ப்போம். நம்ம அடுத்ததா தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வந்துடலாம். அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தனக்கு இப்ப இருக்கிற பாதுகாப்பு போதவே போதாது அப்படின்னு செமையா ஃபீல் பண்றாராம். தற்போதைய சூழல்ல அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஆபீசர், ரெண்டு கூடுதல் பாதுகாப்பு போலீசார், எஸ்ஐ தலைமையில ரெண்டு பிஸ்டல் துப்பாக்கியோட அஞ்சு பேர்னு மொத்தமா எட்டு பேரு பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இது தவிர அவரோட பசுமை இல்லம், தேசிய நெடுஞ்சாலை நகர், எடப்பாடி சிலுவம்பாளையத்துல உள்ள வீடுன்னு ஷிப்டுக்கு ரெண்டு கான்ஸ்டபிள் பாதுகாப்பு பணியிலையும் இருக்காங்க. இது தவிர மத்திய ரிசர்வ் படையை சேர்ந்த நான்கு பேர் எஸ் எல் ஆர் துப்பாக்கியோட அவருக்கு பாதுகாப்பும் கொடுக்குறாங்க. இந்த நிலையில தான் அவரது வீட்டுக்கே போன் செஞ்ச மர்ம நபரு உங்க வீட்டுல வெடிகுண்டு வச்சிருக்கோம் அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காரு. இதனால அவருக்கு மத்திய அரசோட ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையை மத்திய அரசுக்கு விடுத்திருக்காரா. நேற்று வந்த நடிகர் விஜய்க்கே ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கும்போது அதிமுக அப்படிங்கக்கூடிய தமிழ்நாட்டோட பெரிய கட்சி, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் எனக்கு ஏங்க ஒய் பிரிவு கொடுக்க கூடாது அப்படின்னு திங்க் பண்றாராம் எடப்பாடி. தற்போதைய சூழல்ல எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் இருக்கிறதால அவருக்கு மத்திய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பை சீக்கிரமே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதன் மூலமா தேர்தல் நேரத்துல சி எம் ஸ்டாலின் அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு பாதுகாப்பு வளையத்தோட எடப்பாடி பழனிசாமியும் வலம் வருவாரு அப்படின்னு கண் சிமிட்டுறாங்க ரெட்டையில புள்ளிங்க. அடுத்து மீனாட்சிப்பட்டினத்துக்கு ஒரு விசிட் அடிப்போம். கிரானைட் குவாரி ஊழல்களை வெளிக்கொண்டு வந்த சகாயம் ஐஏஎஸ்க்கு தமிழ்நாட்டுல அறிமுகமே தேவையில்லை. ஆனா அவருக்கு வழங்கப்பட்டு வந்த பாதுகாப்பை மாநில அரசு, அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு போன வருஷமே திரும்ப பெற்றுட்டாங்க. இப்போது கிரானைட் வழக்கு விசாரணை தொடர்பா மதுரையில ஆஜராகும்படி சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு தொடர்ச்சியா அதிகாரிகள் கூறிட்டு வராங்களாம். அங்க செல்லும் போது என்னை யாராச்சும் கொன்னுடுவாங்களோ அப்படிங்கக்கூடிய பயம் இருக்கு, எனக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை மறுபடியும் வழங்குங்க அப்படின்னு அவர் ஃப்ரண்ட்லைன் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில தெரிவிச்சிருந்தார். அரசு கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லாத சூழல்ல இதே கோரிக்கையை புதிய தலைமுறையில பேட்டியாவும் கொடுத்திருந்தாரு சகாயம். உடனே சகாயத்தை தொடர்பு கொண்ட சில அதிகாரிங்க, நேற்று முன்தினம் நிலவரப்படி நீங்க மதுரைக்கு வர வேண்டாம், வீடியோ கான்பரன்ஸ் முறையில ஆஜராகுங்க, அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்டு சகாயம் ஐஏஎஸ் குடும்பத்தினர் கடுமையான அப்செட்டுக்கு உள்ளாயிட்டதா சொல்லப்படுது. இதனால சிஎம்ஐயே அவர் சந்திக்க போறாரு அப்படின்லாம் பேசப்பட்ட நிலையில அவசர அவசரமா அதிகாரிகள் இதுக்கு நடவடிக்கை எடுத்து சகாயத்தை ஐஏஎஸ் பாதுகாப்பு அளிப்பது குறித்து நாங்க பரிசீலிக்க போறோம், யாருக்கு பாதுகாப்பு அளிக்கிறது அப்படிங்கிறத காவல்துறை உளவுத்துறை எல்லாம் சேர்ந்து ஆலோசிச்சு உள்துறை முடிவு செய்யும். பாதுகாப்பு கோரி அளிக்கப்படுற கடிதத்தில் இருக்கக்கூடிய விவரங்களோட அடிப்படையில அவருக்கு பாதுகாப்பு வழங்கவும் முடிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி மக்கள் மத்தியில இது பேசுபொருள் ஆனதுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தேனி மாவட்டத்துல திடீர்னு ஒரு டூர் போயிருக்காரு, சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்ப அவரை கண்ட உற்சாகத்துல அங்க திரண்டிருந்த தொண்டர்கள்லாம் ஒண்ணு சேர ஒரு கோஷம் எழுப்புனாங்க. அதை கேட்டு ரொம்ப உற்சாகமானாராம் டிடிவி தினகரன். காரணம் என்னன்னா, அந்த கோஷம் வேற ஒண்ணும் இல்ல, நீங்க தேனி மாவட்டத்துலதான் போட்டியிடணும் அப்படின்னு தான். இதை கேட்டு டிடிவி தினகரன் வேணா சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனா ஓபிஎஸ் தரப்பு கடுமையான அப்செட்ல இருக்கிறதா சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, நான் இங்கேயே போட்டியிட தயார்னு அவர் சூசகமா தொண்டர்கள் கிட்ட உற்சாகப்படுத்தினாலும் கூட ஓபிஎஸ் தரப்பை பொறுத்தவரை நாங்க ஏற்கனவே பாஜகவை நம்பி ஏமாந்து போயிட்டாங்க, எங்களுக்கு இருக்கிற ஒரே ஸ்கோப்பு தேனி மாவட்டம் மட்டும்தான், இதுலயும் அவர் வந்து நின்னுட்டா நம்ம எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலையில இருக்கான் ஓபிஎஸ் தரப்பு. ஒட்டுமொத்தமா ஓபிஎஸ்க்கு நேரமே சரியில்லைங்க அப்படின்னு வெளிப்படையாவே புலம்ப தொடங்கியிருக்காங்க ஓபிஎஸ் ஆதரவாளர்கள். இதெல்லாம் இருக்கட்டுங்க, உங்க சேனலுக்கு ஆளுங்கட்சி நியூஸ் ஒண்ணுமே கிடைக்கலையா அப்படின்னு நீங்க கேட்கறது எங்களுக்கு நல்லா புரியுது. கொங்கு மண்டலத்துல கோலோச்சி வந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட ரத்த உறவு ஒருத்தர் அதிமுகவோட இரட்டை இலைக்காக அதை மீட்கிறதுக்காக போராடி வரக்கூடிய கே சி பழனிசாமிய எக்ஸ் எம்பிய ரகசியமா சந்திச்சிருக்காராம். அப்ப அவரு உங்க வழக்குக்கு தேவையான சட்ட உதவிகள் என்ன தேவைப்பட்டாலும் தாராளமா கேட்டுக்கங்க, அது மட்டும் இல்லாம நீங்களே திமுகவுக்கு வந்தா அதை விட சந்தோஷம் எங்களுக்கு வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காராம். செந்தில் பாலாஜிக்கே நேரம் சரியில்லை, இதுல அவர் ஏன் மற்ற விஷயங்களை தலையிடுறாரு அப்படின்னு நம்மளும் விசாரிச்சோம். மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமியும் எடப்பாடி பழனிசாமியும் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான். அது மட்டும் இல்லாம தம்மிடம் இருக்கக்கூடிய மதுவிலக்குத்துறைய முத்துசாமிக்கு கொடுக்கப்பட்டது முதல் அவருக்கு குடைச்சல் கொடுக்கவே ஆரம்பிச்சுட்டாராம் செந்தில் பாலாஜி. இதுக்காக அவர் எடுத்த துடுப்பு சீட்டு தான் கேசிபி அப்படிங்கிறாங்க விவரம் அறிஞ்சவங்க. ஒன்னும் புரியலையேன்னு சொன்னா கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும் அப்படிங்கிறாங்க பாலாஜியோட விசுவாசிகள்.